ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது national day சிங்கப்பூரில் நடக்க போகுது. இது வந்து அறுபதாவது national day, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பார்லிமெண்ட் பில்டிங்க்கு ஆப்போசிட்டில் நடக்குது இந்த ஃபங்க்ஷனு. சிங்கப்பூரோட national day வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே கோலாகலமாகவும் ரொம்ப கொண்டாட்டமாகவும் கொண்டாடுவாங்க. ரொம்பவே வந்து அதுக்கு த தயார் பண்ண மேடை தான் அது. இங்கே இருந்து தான் வந்து இப்போ ஏர்ஃபோர்ஸு, நேவி இதெல்லாம் வந்து ரவுண்ட்ஸு வரும். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இதில் வந்து மெயின் பேட்டில் டேங்க் அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரவுண்ட் வெஹிக்கிள்லாம் இருக்கும். அதில் வந்து லியோபார்டு டூ எஸ்ஜி, அப்புறம் வந்து ஹண்டர் ஏஎஃப்பி, பயோனெக்ஸ் எஸ் லெவன்னு, அப்புறம் வந்து வந்து டெரக்ஸு M eleven A two ultra I F V, அப்புறம் லைட் ஸ்ட்ரைக் வெஹிக்கிள், அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்எஸ்பிஹெச் பிரைமோஸ் எஃப்ஹெச் டூ தௌசண்ட், அப்புறம் வந்து லீக்வான், அப்புறம் வந்து மோன்கட் லீக்வான் எம்சி டூ செவன்ட்டி, அப்புறம் வந்து ட்ரையல் பிளாசார், பைனாக்ஸ் ஆர்வி, பைனாக்ஸ் பிஎல்பி, அப்புறம் வந்து எஃப்பி ஒன் எயிட்டி டிராக்டரு, அப்புறம் வந்து எம் செவன்ட்டி டூ எயிட். இதே மாதிரி வந்து கிரவுண்ட் வெஹிக்கிள் நிறையா வந்து சோதனை ஓட்டம் பண்ணுவாங்க. அதில் இவ்வளோ வெஹிக்கிள் இருக்குது. இதில் வந்து நம்ம பாதி தான் பார்க்குறோம், இன்னமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிங்கப்பூர் ஆர்மி ஃபோர்ஸ் ஃபோர்ஸ் இருக்குது. அதில் வந்து நாற்பதாயிரம் பணியாளர்கள் வச்சுருக்காங்களாம். அப்புறம் வந்து தேசிய வீரர் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க எஸ்ஏஎஃப்பில் வந்து, அதாவது சிங்கப்பூர் ஆர்ம்டு ஃபோர்ஸஸில். இதில் வந்து டோட்டல் டிஃபென்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரிபப்ளிக் ஆஃப் சிங்கப்பூரில் வந்து ரிபப்ளிக் ஆஃப் எஸ்சி, அதாவது Singapore air force, Singapore navy, இதில் ரெண்டு இருக்குது. இதில் வந்து முழு நேரமும் வந்து ஐம்பதாயிரம் ஒர்க்கரு, ஐயாயிரம் ஒர்க்கர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ் எஸ்ஏஎஃப் அதாவது சேஃப்டி ஃபோ ஆர்மி ஃபோர்ஸில் வந்து எழுபத்தொன்னாயிரத்தி அறநூறு பேர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம். இதில் வந்து இப்போது சப்போஸ் ஏதோ ஒரு வாரோ ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் ஒம்பது லட்சத்துக்கும் மேலே உள்ள ஒரு பணியாளர்களை திரட்ட முடியும். அதாவது வார் வந்துச்சுன்னா ஆர்மி ஃபோர்ஸை வந்து திரட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நேஷ்னல் நேஷ்னல் சர்வீஸ் மேனில் வந்து பார்த்திங்கன்னா எண்பது பர்சன்டேஜுக்கும் அதிகமாக வந்து ஆர்மி வந்து எஸ்ஏஎஃப் வந்து முதுகெலும்பாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் யாரெல்லாம் அந்த வெஹிக்கிள் மூவரை பார்த்துருக்கீங்க, அதாவது கிரவுண்ட் வெஹிக்கிள் மூவரு, இந்த பேட்டில் டேங்கெல்லாம் நீங்கள் என்னென்ன பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இதில் எவ்வளோ வகையான டேங்க் இருக்குதுன்னு கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியுது. அதை வந்து நம்ம ஒரு டைம் வந்து வீடியோ எடுத்தோம். இதில் வந்து லைனாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது பார்லிமெண்ட் பில்டிங்லேருந்து ஆரம்பித்து ஒரு ரோடை வந்து க்ளோஸ் பண்ணி அதுலேருந்து வந்து ஒரு ரவுண்டு சுற்றி வரும், அதாவது ஆப்போசிட்டில் வந்துட்டு சுற்றி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன வகையான டேங்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு சோதனை ஓட்டமாக அதில் உள்ள வெஹிக்கிளு, அப்புறம் வந்து நேவி, எல்டிஏ, வந்து ஆர்மி ஃபோர்ஸு, அப்புறம் போலீஸு எல்லாமே வந்து இதில் ரவுண்ட்ஸ் வர்றாங்க. இதை வந்து நம்ம பார்க்க முடியும். இதே மாதிரி நம்ம இந்தியாவில் வந்து அதிகம் பா இந்தியாவில் வந்து நேரில் போய் யாரும் பார்க்க முடியாதவங்க கண்டிப்பாக இங்கேருந்து பார்த்து கிளம்ப முடியும்.
இதுவே நான் வந்து முதல் முறையாக பார்க்க முடிஞ்சது. நீங்கள் யாரெல்லாம் அதெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இந்த இடத்துல மட்டும் வாகன சோதனை ஓட்டம் நடக்குது. திருப்பியும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதே இடத்துல வந்து national day அன்னைக்கு இதே மாதிரி திரும்பவும் அந்த ஆர்மி மூவர்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதையும் இங்கே திருப்பி பார்க்கலாம். இதுலேயே ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மெரினா பேவில் வந்து ஃபயர் ஒர்க்கும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ஃபோர்ஸோட வந்து அதோட நிகழ்ச்சி தனியாக இருக்குது. ஒவ்வொன்றும் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அதாவது இதில் என்னென்ன வகையான டேங்க் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து வரிசையாகவே இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து இப்போது ஒரு தீயணைப்பு துறையும் இதில் தனியாக வந்து அதுலேயே வந்து அடிஷ்னலாக வந்து லாஸ்ட்டாக இருக்குது.
ஓய்,
இதில் வந்து போலீஸ், அப்புறம் வந்து எல்டி, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் எண்ட் ஆஃப் the வந்து ஃபயர்மேனும் இருக்குது.
டீசல் டேங்க்
இதில் இதில் வந்து என்னென்ன வெஹிக்கிள் மூவ் யூஸ் பண்ணுறாங்க, அப்புறம் ஆர்மி பேசஸ்க்கு என்னென்ன பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து கொண்டு வராங்க.
கடைசியிலா
லாஸ்ட்டாக வந்து நேவி வண்டி தான் வருது. இதில் வந்து லாஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்டிஓவும் வந்து இருக்குது.
நேவியா?
இதில் வந்து அன்றைக்கி எல்லோரும் வந்து பாருங்கள். இதை நீங்கள் எங்கெல்லாம் இந்த டேங்கை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சிட்டிசன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.